ஒரு சகாப்தத்தின் சிற்பி ரத்தன் டாட்டா வாழ்வும் பணியும். இந்தியாவின் தொழில் சாம்ராஜ்யத்தில் ஒரு பெயர் தனித்து நிற்கிறது. ஒரு சகாப்தத்தின் அடையாளமாக, நேர்மையின் வடிவமாக, தொலைநோக்கு பார்வையின் கலங்கரை விளக்கமாக அவர்தான் ரத்தன் டாட்டா. பில்லியன் கணக்கான டாலர் மதிப்பிலான ஒரு குழுமத்தை வழிநடத்தியவர் மட்டுமல்ல, தேசத்தின் மனசாட்சியின் ஒரு பகுதியாகவும் திகழ்ந்தவர். இன்று அவரது வாழ்க்கை பயணத்தில் நாம் இணையப் போகிறோம். இது வெறும் ஒரு தனிநபரின் கதை அல்ல, இந்தியாவின் வளர்ச்சிக்கு வித்திட்ட ஒரு மகத்தான மனிதனின் கதை. மும்பையின் செல்வாக்குமிக்க பார்சி குடும்பத்தில் பிறந்த ரத்தன் டாட்டாவிற்கு பிறப்பிலேயே ஒரு மகத்தான பாரம்பரியம் காத்திருந்தது. அவரது தாத்தா லேடி நவல் டாட்டா மற்றும் பாட்டி ரத்தன்ஜி டாட்டா ஆகியோரின் அரவணைப்பில் வளர்ந்த அவர் சிறு வயதிலேயே ஒழுக்கம், பொறுப்புணர்வு, சமூக அக்கறை போன்ற உயரிய பண்புகளை கற்றுக்கொண்டார். குடும்பத்தில் நிலவிய இணக்கமான சூழல் அவரது குணாதிசயங்களை வடிவமைத்தது. சிறு வயதிலிருந்தே ரத்தன் மற்ற குழந்தைகளைப் போல சத்தம் போட்டு விளையாடுவதை விட அமைதியாக புஸ்தகங்கள் படிப்பதிலும் சுற்றியுள்ள உலகை கூர்ந்து கவனிப்பதிலும் ஆர்வம் காட்டினார். அவரது நண்பர்கள் அவரை அமைதியான புத்திசாலி என்று அழைப்பதுண்டு. ஒருமுறை அவர் ஒரு உடைந்த பொம்மை காரை பார்த்ததும் அதன் வடிவமைப்பை எப்படி மேம்படுத்தலாம் என்று சிந்தித்து அதை வரைந்து காட்டியிருக்கிறார். இதுவே அவரது எதிர்காலத்தின் முதல் அறிகுறி. உயர் கல்விக்காக அமெரிக்கா சென்ற ரத்தன் கார்னெல் பல்கலைக்கழகத்தில் கட்டிடக்கலை பயின்றார். இது அவருக்கு ஒரு புதிய உலகத்தை திறந்து காட்டியது. அமெரிக்காவின் வேகமான வளர்ச்சி, புதுமையான தொழில்நுட்பங்கள் மற்றும் அங்கு நிலவிய தொழில்முறை அணுகுமுறை ஆகியவை ரத்தனை வியப்பில் ஆழ்த்தின. அங்குள்ள பல்வேறு கலாச்சாரங்களைச் சேர்ந்த மாணவர்களுடன் பழகி உலகளாவிய பார்வை கொண்டவராக மாறினார். இந்த அனுபவம் அவர் ஒரு தொழிலதிபராக மட்டுமல்லாமல் ஒரு தொலைநோக்கு சிந்தனையாளராகவும் உருவெடுக்க உதவியது. 1962ஆம் ஆண்டு ரத்தன் டாட்டா தனது குடும்பத்தின் தொழில் சாம்ராஜ்யத்தில் ஒரு சாதாரண ஊழியராக அடியெடுத்து வைத்தார். அவர் நேரடியாக நிலக்கரிச் சுரங்கங்களிலும் இரும்பு உலைகளிலும் வேலை செய்தார். அனல் பறக்கும் சூழல், கடுமையான உழைப்பு, தொழிலாளர்களின் அன்றாட பிரச்சினைகள் இவை அனைத்தையும் ரத்தன் நேரடியாக உணர்ந்தார். கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்தவன் என்ற எந்த ஒரு பந்தாவும் இல்லாமல் ஒரு சாதாரண தொழிலாளியாகவே தன்னை அவர் வெளிப்படுத்திக் கொண்டார். இது அவருக்கு கலையதார்த்தத்தை உணர உதவியது. டாடா ஸ்டீலுக்குப் பிறகு நால்கோ போன்ற நிறுவனங்களில் பணியாற்றினார். பின்னர் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த எம்ப்ரஸ் மில்ஸ் நிறுவனத்திற்கு அவரை அனுப்பி வைத்தனர். இது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. நவீனமயமாக்கப்பட்ட இயந்திரங்கள், புதிய தொழில்நுட்பங்கள், ஊழியர்களின் ஒத்துழைப்பு என பல தடங்கல்களை ரத்தன் சந்தித்தார்.
இருப்பினும் அவர் விடாமுயற்சியுடன் செயல்பட்டு அந்த ஆலையின் மறுமலர்ச்சிக்காக பாடுபட்டார். இந்த அனுபவங்கள் அவருக்கு நிர்வாகத் திறமைகளை மட்டுமல்ல, ஒரு நிறுவனத்தின் பிரச்சினைகளை அடித்தளத்திலிருந்து புரிந்து கொள்ளும் அறிவையும் கொடுத்தன. டாடா குழுமத்தின் அப்போதைய தலைவர் JRD Tata ரத்தனின் திறமைகளை கூர்ந்து கவனித்தார். ரத்தனின் அமைதியான குணம், தொலைநோக்கு பார்வை மற்றும் சிக்கலான பிரச்சினைகளை பகுப்பாய்வு செய்யும் திறமை ஆகியவை JRDயை கவர்ந்தன. அவர் ரத்தனை அடிக்கடி தனது அலுவலகத்திற்கு அழைத்து டாடா குழுமத்தின் தத்துவங்கள், எதிர்கால பார்வை, இந்தியாவின் சமூகப் பொறுப்பு போன்றவற்றை விவாதிப்பார். JRD ரத்தனுக்கு ஒரு தந்தையைப் போலவும் ஒரு குருவைப் போலவும் வழிகாட்டினார். இந்த காலகட்டம்தான் ரத்தன் ஒரு தலைவராக உருவெடுக்க மிக முக்கியமான அடித்தளமாக அமைந்தது. 1991ஆம் ஆண்டு இந்தியாவின் பொருளாதார தாராளமயமாக்கல் தொடங்கிய அதே காலகட்டத்தில் ரத்தன் டாட்டா டாடா சன்ஸ் நிறுவனத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றார். இது ஒரு புரட்சிகரமான தருணம். ஆனால் இந்த பொறுப்பு பெரும் சவால்களையும் சுமந்து வந்தது. டாடா குழுமத்தின் சில நிறுவனங்கள் நஷ்டத்தில் இயங்கின. மற்றவை தனித்தனியாக ஒரு சாம்ராஜ்யத்தைப் போல செயல்பட்டு வந்தன. ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் ஒரு தனி அடையாளம் இருந்தது. இது டாடா குழுமத்தின் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கு ஒரு தடையாக இருந்தது. பன்னாட்டு நிறுவனங்கள் இந்திய சந்தையில் நுழையத் தொடங்கிய நிலையில் டாடா குழுமம் ஒரு ஒருங்கிணைந்த சக்தியாக மாற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ரத்தன் டாட்டாவின் முதல் மற்றும் முக்கிய நோக்கம் டாடா குழுமத்தின் அனைத்து நிறுவனங்களையும் ஒரே டாடா என்ற குடையின் கீழ் கொண்டு வருவதுதான். இது ஒரு எளிதான பணி அல்ல. டாடா குழுமத்தில் இருந்த மூத்த தலைவர்கள் பலர் தங்கள் தனிப்பட்ட அதிகாரத்தையும் நிறுவனங்களின் தனித்தன்மையையும் விட்டுக் கொடுக்க விரும்பவில்லை. ரத்தன் பலத்த எதிர்ப்புகளை சந்தித்தார். இருப்பினும் அவரது உறுதியான தலைமை, தெளிவான பார்வை மற்றும் எதிர்கால நலன் மீதான நம்பிக்கை ஆகியவற்றால் அவர் படிப்படியாக இந்த ஒருங்கிணைப்பை சாதித்தார். இது டாடா குழுமத்திற்கு ஒரு புதிய பாதையை திறந்தது. ரத்தன் டாட்டாவின் லட்சியக் கனவுகளில் ஒன்று முற்றிலும் இந்தியாவிலேயே வடிவமைக்கப்பட்ட, தயாரிக்கப்பட்ட ஒரு காரை உருவாக்குவது. டாடா இண்டிகா கார் இந்திய பொறியாளர்களின் திறமைக்கு ஒரு சான்றாக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் ஆரம்பத்தில் அது சந்தையில் பெரும் தோல்வியைச் சந்தித்தது. இது வெறும் பனிப்பாறை போன்றது. வெளியே இருந்து பார்ப்பது எளிது, ஆனால் உள்ளே பெரும் குறைபாடுகள் உள்ளன என்று விமர்சிக்கப்பட்டது. இந்த விமர்சனங்கள் ரத்தனை சோர்வடையச் செய்யவில்லை. அவர் கார் வடிவமைப்பில் உள்ள குறைபாடுகளை தனிப்பட்ட முறையில் கவனித்து அவற்றை சரிசெய்ய பல முயற்சிகளை மேற்கொண்டார். மேம்படுத்தப்பட்ட இண்டிகா சந்தையில் பெரும் வெற்றி பெற்றது. இது அவரது விடாமுயற்சிக்கும் தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளும் திறமைக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
உலகின் மலிவான காரை, 1,00,000 ரூபாய்க்கு ஒரு காரை உருவாக்கும் கனவுடன் ரத்தன் டாட்டா நானோவை உருவாக்கினார். மேற்கு வங்கத்தில் உள்ள சிங்கூரில் நானோ கார் தயாரிப்பு தொழிற்சாலைக்கான பணிகள் தொடங்கின. ஆனால் நிலம் கையகப்படுத்துதல் தொடர்பான கடுமையான போராட்டங்கள் வெடித்தன. இந்த போராட்டங்கள் ரத்தன் டாட்டாவை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கின. ஒரு தேசிய திட்டமாக அவர் கருதியது ஒரு அரசியல் சர்ச்சையாக மாறியது. ஒரு கட்டத்தில் சிங்கூரில் நானோ வராது என்று ரத்தன் டாட்டா முடிவெடுத்தார். அந்த நேரத்தில் குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி ரத்தன் டாட்டாவிற்கு தொலைபேசியில் அழைத்து, உங்கள் தொழிற்சாலையை குஜராத்திற்கு மாற்றுங்கள் என்று ஒரு நிமிடத்தில் உறுதியளித்தார். இது ரத்தன் டாட்டாவின் நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்பியது. நானோ தொழிற்சாலை குஜராத்திற்கு மாற்றப்பட்டு வெற்றிகரமாக செயல்படத் தொடங்கியது. இது ஒரு தலைமை பண்பின் மற்றொரு எடுத்துக்காட்டு. ரத்தன் டாட்டாவின் தலைமை பண்பு டாட்டா குழுமத்தை வெறும் இந்திய நிறுவனமாக அல்ல, ஒரு உலகளாவிய சக்தியாக மாற்றியது. 2007ஆம் ஆண்டு டாடா ஸ்டீல் ஐரோப்பாவின் இரண்டாவது பெரிய ஸ்டீல் நிறுவனமான கோரஸ் நிறுவனத்தை கையகப்படுத்தியது. இது இந்திய நிறுவனத்தால் செய்யப்பட்ட மிகப்பெரிய கையகப்படுத்துதல்களில் ஒன்றாகும். இது டாடா ஸ்டீலை உலகின் ஐந்தாவது பெரிய ஸ்டீல் நிறுவனமாக மாற்றியது. லண்டன் பங்குச் சந்தையில் ரத்தன் டாட்டா இந்த கையகப்படுத்துதலை அறிவித்தபோது உலகமே திரும்பிப் பார்த்தது. இது இந்தியாவின் தொழில் வளர்ச்சிக்கு ஒரு புதிய அடையாளமாக அமைந்தது. அடுத்ததாக ரத்தன் டாட்டாவின் மற்றொரு உலகளாவிய நடவடிக்கை பிரிட்டிஷ் சொகுசு கார் நிறுவனங்களான ஜாகுவார் மற்றும் லேண்ட் ரோவர் JLR நிறுவனங்களை ஃபோர்ட் நிறுவனத்திடமிருந்து வாங்கியது. இந்த கையகப்படுத்துதலுக்கு பின் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. ஒரு காலத்தில் ஃபோர்ட் நிறுவனம் டாடா மோட்டார்ஸை வாங்க முன்வந்தபோது ஃபோர்ட் அதிகாரிகள் ரத்தன் டாட்டாவை அவமதிக்கும் விதமாக பேசினர். நீங்கள் கார்கள் தயாரிப்பதில் எதுவும் தெரியாதவர்கள், உங்களால் எப்படி இந்த துறையில் சாதிக்க முடியும் என்று நகைத்தார்கள். அன்று ரத்தன் டாட்டா ஃபோர்ட் அதிகாரிகளிடம், ஒரு நாள் இந்த துறையில் சாதித்து உங்கள் ஃபோர்ட் நிறுவனத்தை கையகப்படுத்துவேன் என்று தன்மையாக கூறினார். நீங்கள் எங்கள் நிறுவனத்தை வாங்கப் போகிறீர்கள் என்று மீண்டும் நகைத்தார்கள். ஆனால் பல ஆண்டுகளுக்குப் பிறகு அதே ஃபோர்ட் நிறுவனம் நிதி நெருக்கடியில் சிக்கி தங்கள் மதிப்புமிக்க JLR பிராண்டுகளை டாட்டாவிடம் விற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டது. ரத்தன் டாட்டா அந்த பழைய சம்பவத்தை நினைவு கூர்ந்தார். ஆனால் பழிவாங்கும் நோக்கம் இல்லாமல் தொழில்முறை அணுகுமுறையுடன் இந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டார்.
இது அவரது பெருந்தன்மையையும் எதிர்காலத்தை நோக்கிய சிந்தனையையும் காட்டுகிறது. JLR கையகப்படுத்துதல் டாடா குழுமத்தின் சர்வதேச சந்தை மதிப்பை மேலும் உயர்த்தியது. ரத்தன் டாட்டா ஒரு தொழிலதிபர் என்பதைத் தாண்டி ஒரு சமூக சீர்திருத்தவாதி. ஜம்ஷெட்ஜி டாட்டாவால் நிறுவப்பட்ட டாடா ட்ரஸ்ட்ஸ் டாடா குழுமத்தின் லாபத்தில் பெரும் பகுதியை சமூக மேம்பாட்டுப் பணிகளுக்காக செலவிடுகிறது. கல்வி, சுகாதாரம், கிராமப்புற வளர்ச்சி, திறன் மேம்பாடு, பேரிடர் நிவாரணம் போன்ற பல துறைகளில் டாடா ட்ரஸ்ட்ஸ் மகத்தான பங்காற்றி வருகிறது. சமூகத்திற்கு நாம் என்ன திருப்பித் தருகிறோம் என்பதே முக்கியம் என்ற ஜம்ஷெட்ஜி டாட்டாவின் தத்துவத்தை ரத்தன் டாட்டா முழுமையாக பின்பற்றினார். அவரது தலைமையில் டாடா ட்ரஸ்ட்ஸ் இந்தியாவின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றியது. 2008ஆம் ஆண்டு மும்பையில் நடந்த பயங்கரவாத தாக்குதலின் போது டாடா குழுமத்தின் தாஜ் ஹோட்டல் இலக்கு வைக்கப்பட்டது. ரத்தன் டாட்டா உடனடியாக சம்பவ இடத்திற்குச் சென்று பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் அனைத்து உதவிகளையும் செய்தார். ஹோட்டலை விரைந்து சீரமைக்க உத்தரவிட்டார். இந்த சோகமான தருணத்தில் ரத்தன் டாட்டாவின் மனிதநேயமும் அவரது ஊழியர்கள் மீதான அன்பும் வெளிப்பட்டது. ஒரு நிறுவனம் என்பது வெறும் கட்டிடங்கள் மட்டுமல்ல, அது மனிதர்களால் ஆனது என்பதை அவர் தனது செயலால் நிரூபித்தார். தாக்குதலில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் டாடா நிறுவனம் வாழ்நாள் முழுவதும் ஊதியம் வழங்குவதாக உறுதியளித்தது. இது நிறுவனத்தின் மனிதநேயத்திற்கு ஒரு சான்றாக அமைந்தது. இந்திய அரசின் பத்ம விபூஷன் உள்ளிட்ட பல உயரிய விருதுகளைப் பெற்ற ரத்தன் டாட்டா 2012ஆம் ஆண்டு டாடா சன்ஸ் தலைவர் பொறுப்பிலிருந்து ஓய்வு பெற்றார். ஆனால் அவரது பொதுச் சேவை மற்றும் வழிகாட்டுதல் பணிகள் தொடர்ந்தன. பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு முதலீடு செய்து புதிய தொழில் முனைவோர்களுக்கு ஆதரவு அளித்து வருகிறார். இளம் தலைமுறையினருக்கு வழிகாட்டியாகவும் உத்வேகமாகவும் திகழ்கிறார். அவரது தனிப்பட்ட வாழ்க்கை, திருமணம் ஆகாதது, செல்ல நாய்கள் மீதான அன்பு குறித்த சில துணுக்குகள் அவரது எளிமையையும் அன்பான குணத்தையும் வெளிப்படுத்தும். ரத்தன் டாட்டா ஒரு சகாப்தத்தின் சிற்பி. அவரது தொலைநோக்கு பார்வை, விடாமுயற்சி, நேர்மை மற்றும் சமூக பொறுப்பு ஆகியவை இன்றும் பலருக்கு உத்வேகம் அளித்து வருகின்றன. ஒரு தொழிலதிபர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் ஒரு முன்மாதிரி. இந்தியாவின் வளர்ச்சிப் பாதையில் ரத்தன் டாட்டாவின் பங்களிப்பு என்றும் நிலைத்து நிற்கும். அவர் ஒரு புதிய இந்தியாவுக்கு வழிவகுத்தவர். அவர் வெறும் தொழிலதிபர் அல்ல, ஒரு தேசத்தின் நம்பிக்கை நட்சத்திரம். ரத்தன் டாட்டா ஒரு சகாப்தம்.
இந்த ஆவணப்படத்தின் மைய கதாபாத்திரம் ரத்தன் டாட்டா. அவரது ஆரம்ப கால அமைதியான, கூர்ந்து கவனிக்கும் குணம், பின்னர் அவர் தலைமை பொறுப்பேற்றதும் காட்டிய விடாமுயற்சி, உறுதிப்பாடு, தொலைநோக்கு பார்வை, மனிதநேயம், எளிமை மற்றும் தனது வார்த்தைகளை விட செயல்களில் அதிக ஆளுமையை வெளிப்படுத்துதல். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இந்திய தொழில் வரலாற்றுப் பக்கங்களில் ரத்தன் டாட்டா பெயர் அழியாத அத்தியாயமாக பதியப்படும். இந்த சிறப்பு ஆவணப்படத்தை பார்த்தமைக்கு நன்றி. இந்த ஆவணப்படம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும்.
Hi friends, subscribe my channel, like and comment. Thanks for watching.